வணக்கம் வேலூர் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வேலூர் புதிய மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே விடிய காலையிலே வந்து மீன் வாங்கினா எல்லா மீனுமே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே கிடைக்கும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். இங்கே வந்து பார்த்தா இந்த டைமுக்கு இவ்வளோ கூட்டமா அப்படின்னு இருந்துச்சு. எல்லாருமே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு மீன் வாங்க வந்திருந்தாங்க. என்னென்ன மீன் இருக்குன்னு பார்த்தா வஞ்சர மீன் இருக்குன்றாங்க, ஐலா மீன் இருக்குன்றாங்க, பாறை மீன் இருக்குன்றாங்க, நண்டு இருக்குன்றாங்க, கடல் மீன் கூட இருக்குன்றாங்க. நான் கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வஞ்சர மீன் தான் வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா இங்கேவே வந்து க்ளீன் பண்ணுற ஆளும் இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி க்ளீன் பண்ணதுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற கேப்பில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மீன் எடுத்தேன். இந்த மீன் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இந்த மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்க சரியான நாள் என்னைக்குன்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை நைட்டு தாங்க. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாலு மணி வரைக்கும் ஒரு ரேட்டு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வேற ஒரு ரேட்டு இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் நைட்டில் வந்து மீன் வாங்கின அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. Bye friends.